கஷ்டம், கடன். எம்ஜிஆர் இயக்குனர், இவர் ஒரு மாபெரும் நடிகர். கேள்விப்பட்ட உடனே எத்தனையோ டைரக்டர் நடிகர்கள் இருந்தாங்க. ஆளை விட்டு ஸ்ரீதரை வீட்டுக்கு கூப்பிடுறாரு. காலையில வர சொல்லுங்க. ஏன்னா காலையில வரணும்னா அவரோட உட்காந்து டிஃபன் சாப்பிடணும். சும்மா வரத்த வாயில வடை சுட்டுட்டு போறது இல்ல. எல்லாரும் விருந்து சாப்பிடணும் எம்ஜிஆர் கூட உட்கார்ந்து. அப்ப என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எம்ஜிஆர் சம்மந்தமே இல்ல. இல்லையா, அது அப்படி ஆயிடுச்சு. ரைட்டு, இப்ப படம் இல்ல, ஒரு படம் பண்றீங்களா? பண்றோமே. சரி, தெலுங்குல ஒரு படம் சூப்பர் ஹிட் ஓடிட்டு இருக்கு, அந்த படத்தை வாங்குங்க, நான் பண்ணி கொடுக்குறேன் எம்ஜிஆர். சரி பண்ணிலாம், சந்தோஷம். வந்த 2 அடி தள்ளா வந்தார் ஸ்ரீதர். தயங்குறாரு, சொல்ல முடியல. எம்ஜிஆர் கூப்பிட்டாரு, என்ன ஸ்ரீதர்? அது ஒண்ணும் இல்ல. ஓ, அந்த கதையை வாங்குறதுக்கு பணம் இல்லைல்ல, போய் 1 லட்ச ரூபா கொடுத்து இந்த பணத்துல போய் அந்த கதையை வாங்கி நீங்க படம் பண்ணுங்க, எல்லா ஏற்பாடும் நான் பண்றேன். அன்றைக்கு தான் மாபெரும் இயக்குனர் ஸ்ரீதருக்கு பெரிய மறுவாழ்வு கிடைத்தது. எம்ஜிஆர் 100 ரூபாய் சம்பளத்துக்கு என் எஸ் கிருஷ்ணன் கிட்ட வேலை பார்த்தார். வேலைன்னா அந்த நாடக கம்பெனில நடிக்கிறதுக்கு மாசம் 100 ரூபாய் எம்ஜிஆர். அந்த 100 ரூபாய் வாங்கிட்டு அப்ப அதுலயே வள்ளல் தன்மை. பிறகு 4 படம் ஹீரோ நடிச்சிட்டார். அப்போ என் எஸ் கிருஷ்ணன் நொடிச்சு போயிட்டார். என் எஸ் கிட்ட வள்ளல் பெருமான், அவர் ஒரு வள்ளல். எம்ஜிஆர் எழுதியிருக்கிறார், என்னை வள்ளல் என்று சொல்லுகிறார்கள், என்னை வள்ளலாக்கியது என் எஸ் கிருஷ்ணன்.